Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம் நண்பர்களே. R T I தகவல் அறியும் உரிமை சட்டம் பயனாளிகள் சங்க கூட்டம் தலைவர் சமூக சேவகர் திரு C Palraj M A M Ed M Phil அவர்கள் தலைமையில் இந்திய தென்மண்டல அமைப்பாளர் திரு ராமகிருஷ்ணன் சிறப்புரையாற்றினார். வரவேற்புரை.
தலைமை தாங்கி திறம்பட நடத்தி தர வருகை தந்திருக்கும் நமது சங்க தலைவர் திரு பால்ராஜ் சார் அவர்களை நம் அனைவர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி இனிய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து நம்மை அனைவரையும் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கும் இந்திய குரல் தென்மண்டல அமைப்பாளர் மற்றும் சமூக ஆர்வலர் திருமிகு ஐயா ராமகிருஷ்ணன் சார் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். நமது
செயலர் உரை.
கூட்டத்திற்கு முனிசிங் காமில் முன்னிலை வகித்தார். மகளிர் அணி செயலாளர் ஆலிஸ் ஹெப்சிபாய் வரை வரவேற்புரையாற்றினார். சங்க செயலாளர் கில்பர்ட்ராஜன் அறிக்கையினை சமர்ப்பித்தார். ஆசிரியர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி இவாஞ்சலின் கிறிஸ்டி அவர்களின் சிறப்பான பணியை பாராட்டி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தி நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அத்துடன் நான்கு ஆசிரியர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. சங்க உறுப்பினர் சிசில் ஆசிரியர் தின குறித்து சிறப்புரையாற்றினார். சங்க உறுப்பினர்களுக்கிடையே கருத்து கேட்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் கீழ்கண்ட தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. தீர்மானங்கள்: அரசு அனுமதி பெறாமல் கட்டிடம் கட்டிடம் கட்டிய கட்டிடங்களை உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்ற தீர்ப்புகளின்படி இடிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் ரெண்டு, பொதுமக்கள் நலன் கருதி எல்லா கடைகளிலும் விலைப்பட்டியல் வைக்க வேண்டும் என்றும் அவ்வாறு விலைப்பட்டியல் வைக்காத கடைகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட துறையை கேட்டும் தமிழ்நாடு அரசை கேட்டும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்திற்கு மேலப்புறம் ஒன்றிய செயலாளர் டேனியல் நன்றி கூறினார். பின்னர் தேசிய கீதத்துடன்.
தலைவர் உரை.
அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தை எடுத்துக்கொண்டால் அது நமக்கு கிடைத்த இரண்டாவது சுதந்திரம் என்று தான் சொல்ல வேண்டும். அன்று நாம் வெள்ளையனே வெளியேறு என்று அவர்களை வெளியே விரட்டி சுதந்திரத்தை பெற்றோம். ஆனால் இன்று நாம் சில தள்ளாத நிலையில் தான் சென்று கொண்டிருக்கிறோம். அதற்கு நமக்கு உதவியாக அதிகாரிகள் சரியாக செயல்பட வேண்டும், சரியாக தன்னுடைய பொறுப்புகளை செய்ய வேண்டும், கடமைகளை ஆற்ற வேண்டும், சரியான அவர்களுடைய பணிகளை அவர்களே அறிந்து செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பிறந்தது இந்த தகவல் அறியும் சட்டம். ஏன்னா நிறைய இடம் நிறைய நாட்களாக மக்கள் அலைந்து அலைந்து போய் கேட்டால் ஒரு பதிலுமே சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு அலுவலகத்தில் போய் நான் ஒன்று அப்ளிகேஷன் கொடுத்துருந்தேன், கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன், அதெல்லாம் என்ன அங்கே போகலாம் பார்க்க முடியாது போ அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் இந்த தகவல் அறியும் சட்டம் வந்ததன் பின்னர் அதனுடைய செலவு வெறும் பத்து ரூபாய். ஒரு பேப்பர், அப்புறம் ரெஜிஸ்டர்டு பண்ணக்கூடிய சார்ஜ், இவ்வளவுதான் அதனுடைய செலவு. நம்ம ஒரு காரியங்கள் சொத்து சம்பந்தமான புகார் கொடுத்துருப்போம், அவங்க என்னன்னு கண்டுக்கிட மாட்டாங்க. ஆனால் தகவல் அறியும் சட்டத்தில் ஒரு தகவல் கேட்டால், நான் இப்படி புகார் கொடுத்திருந்தேன், அது சம்பந்தமாக யார் யார் அதை நடவடிக்கை எடுத்துள்ளார்கள், அதை அதை என்னுடைய புகார் மனுவினை பதிவு செய்துள்ளார்களா. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சில அலுவலகத்தில் புகாரை வாங்கிட்டு அப்படியே தூர போட்டுருவாங்க. ஆனால் அங்கே என்ன செய்ய வேண்டும், பதிவு பண்ண வேண்டும். அங்கே ஒரு தன் பதிவேடுன்னு சொல்லி ஒன்று இருக்கு, அப்புறம் பகிர்மான பதிவேடு. அந்த உள்ளே போகணுன்னா அவங்க எங்கே போடணும்?
இந்திய தென்மண்டல அமைப்பாளர் திரு ராமகிருஷ்ணன்.
கேட்டதுனால இந்த சட்டத்தை எப்படிடா முடக்குவது அப்படிங்கிற ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்ற அளவுக்கு இந்த சட்டம் அவரை பயமுறுத்தி இருக்குன்னா இந்த சட்டத்தின் வலிமையும் அந்த பயனடைந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பயனடைந்த முக்கியமான பயனாளிகள் இவர் ஒருவர். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சட்டத்தை அனுபவிச்சிருக்காரு. அதனாலதான் இந்த சங்கமே உருவாக்கப்பட்டது. அது எல்லாத்துலையும் உங்களுக்கு சொல்லியிருப்பாரு. எட்டு ஒன்று ஜே ரகசிய தகவல்ங்கிறது இராணுவ ரகசிய தகவல் மட்டும் தரக்கூடாது. ஒரு அமைச்சர் வர்றாரு, ஒரு பிரைம் மினிஸ்டர் வர்றாரு, அவருடைய புரோட்டோக்காலில் எந்தெந்த போலீஸ்காரங்க இருக்காங்க அப்படிங்கிற அவருடைய வழித்தடத்தை தரக்கூடாது. இன்னும் சிம்பிளாக சொல்லப்போனால் அவங்க பக்கத்தில் உள்ள திருநெல்வேலி அல்வா எதில் செய்கிறாங்க, மாவு என்ன காம்பினேஷன் அப்படின்னு தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கேட்டால் தரலாமா? இதுதான் எட்டு ஒன்று ஜேக்குள்ள வருது. எட்டு ஒன்று ஜே என்ன சொல்லுது? தகவலை தா, அதில் என்னென்ன சேர்க்குறோம், என்ன மாவு சேர்க்குறோம், என்ன நெய் சேர்க்குறோம், முந்திரி பருப்பு சேர்க்குறோம், அது சேர்க்குறோம். ஆனால் எவ்வளவு ரேஷியோ, இத்தனை கிலோ மாவுக்கு இத்தனை கிலோ நெய், இத்தனை கிராம் பருப்பு, இதை நீ தரக்கூடாது. இதுதான் எட்டு ஒன்று ஜே. அப்போ அந்த அல்வாவில் என்னென்ன சேர்க்குறோம், மாவு, பொது மாவு, வெள்ளங்க மண், வெல்லம், நெய், முந்திரி பருப்பு, இதை கொடு, ரேஷியோவை கொடுக்காத. இப்படித்தான் சட்டத்தை இயற்றிருக்காங்க. நம்ம அம்மா சொல்லலை. அதே மாதிரி தனிநபர் தகவல் பதினொன்று, அடுத்தவங்களுடைய சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் தராதுன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ தனிநபர் தகவல் எதை தரக்கூடாதுன்னா, இப்போ நான் ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இரத்த உறவு சம்பந்தப்பட்ட நபரை தவிர யாருக்குமே மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு தரக்கூடாது. அதுதான் தனிநபர் தகவல். அதனால வந்து யாரும் பாதிப்பாங்க. மற்றபடி தனிநபர் தகவல், இப்போ உங்களுக்கு ஒரு தனிநபர் தகவல், அதனால தகவல் வழங்க மறுக்கப்படுகிற அப்படி தகவல் வந்துச்சுன்னா அடுத்து நீங்கள் என்ன செய்யணும், செக்ஷன் பதினொன்று பிரகாரம் நீங்கள் கையாண்ட பேப்பரை பூரா கொடுங்க அப்படின்னு கேட்கணும்.
அதுல என்ன சொல்லுதுன்னா, இப்போ தனிநபருக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இவர் தகவலை கேட்டாரு, இந்த தகவல் வந்து உங்க சம்மந்தப்பட்டது, இதை தரலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க ஒரு கடிதமாக கொடுங்கன்னு சொல்லி எழுத்து மூலமாக அவர் கேட்டு அவர் கொடுத்த கடிதத்தை வச்சு கேட்டவங்களுக்கு பதில் கொடுக்கணும். இதை யாரும் செய்யறதில்ல. அவர் அப்படி சொல்லும் போது நீங்க ஆணையத்துல போய் இந்த மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணும்போது ஆணையர் கொஞ்சம் யோசிப்பாரு, என்ன இவருக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்கு போல. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கடைசியா பஸ் பேர் கூட்டியிருக்காங்க. ஆர்டினரி பஸ்ஸில் கிலோமீட்டருக்கு ஐம்பத்தஞ்சு பைசா, அதிகபட்சம் அஞ்சு ரூபா டிக்கெட்டு, குறைந்தபட்சம் அஞ்சு ரூபா டிக்கெட்டு. இப்போ யாராவது டவுன் பஸ்ஸில் உங்களுக்கு அஞ்சு ரூபா டிக்கெட் வாங்குறாங்களா? மொப மொபசல்ல குறைந்தபட்சம் ஒரு கிலோமீட்டருக்கு அறுபது பைசா, எக்ஸ்பிரஸ்க்கு எழுபது பைசா, சூப்பர் டீலக்ஸ் எஸ்இடிசி வருது பார்த்தீங்களா, அதுக்கு தொண்ணூறு பைசா ஒரு கிலோமீட்டருக்கு. இப்போ மொ மொபசல்லையே வந்து எக்ஸ்பிரஸில் அதிகபட்சம் பத்து கிலோமீட்டர் வரைக்கும் பத்து ரூபா தான் வாங்கணும். அப்படிங்கும் போது நாகர்கோவிலேருந்து தக்கலைக்கு டிக்கெட்டு கவர்மெண்ட் பஸ்ஸு ஆர்டினரி பஸ்ஸில் பத்து ரூபா தான் டிக்கெட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது விஷயமா நான் ஒரு இடத்துல எடுத்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த இஷ்யூ கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. நாம் வந்து ஒரு பஸ்ஸில் பயணிக்கிறதோட அதோட டிக்கெட்டை கிழிச்சு கீழே போட்டு போயிடுறோம். ஆனால் இந்த நிர்வாக அரசு என்ன பண்ணியிருக்குன்னா, டிக்கெட்டு வந்து இப்போ கம்ப்யூட்டரைஸில் தான் வருது. அப்போ அந்த கம்ப்யூட்டரைஸில் இன்புட் கொடுக்குறது யார்? கமர்ஷியல் மேனேஜர்னு ஒருத்தர் ரீஜனில் உட்காந்துருக்கான். அவன் என்ன பண்ணுறான், பன்னெண்டு ரூபாய்க்கு மேலே வர டிக்கெட்டை பூரா பதினஞ்சு ரூபா ரவுண்ட் அப் பண்ணிடுறான். இந்த விஷயம் யாருக்கு தெரியல. நீங்கள் கம்ப்யூட்டர் அடிச்சா டிக்கெட் வந்துருதுன்றீங்க. அதுதான் இப்போ கடந்த ஏழு வருஷமா இந்த ஊழல். நான் உதாரணத்துக்கு நாகர்கோவில் டு தக்கலைக்கு மட்டும் இந்த ஏழு வருஷத்துல ரெண்டு கோடி ரூபாய் அடிச்சிருக்காங்க இந்த ஒரு வழித்தடத்துல மட்டும். அப்படின்னா தமிழ்நாட்டில் இந்த மாவட்டத்தில் எத்தனை வழித்தடத்தில் இருக்குன்னு நீங்க பார்த்துக்கோங்க. இது எப்படி வெளியே வந்துச்சு? இந்த சட்டத்தின் மூலமாக வெளியே வந்துச்சு. அப்படியே அந்த சட்டம் பாதுகாப்பு உள்ளதா பாதுகாப்பு அற்றதாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க எடுக்கிற மனுக்களும் நீங்க எடுக்கிற கோரிக்கையை பொறுத்து நம்மளுடைய மனுக்கள் பேசும். செக்ஷன் ஃபோர் ஒன்னு டியில் தெளிவாக சொல்லுது, பாதிக்கப்பட்ட நபர் கோரிய கோரிக்கைகளை கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும் சொல்லுது. அதுலேயே ஃபோர் ஒன் சியில் என்ன சொல்லுதுன்னா, பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய விஷயம். உதாரணத்துக்கு இன்னைக்கு பால் விலை பத்து ரூபா லிட்டருக்கு பத்து ரூபா கூட்டப்பட்டது அப்படின்னு அமைச்சர் முடிவு பண்ணிடுறாரு.
அந்த அமைச்சர் முடிவு பண்ற வரைக்கும் அது ரகசிய ஆவணம் கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு டெக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா இந்த பத்து ரூபா எதுக்காக கூட்டப்பட்டது, இது எந்தனுடைய பேக் ஃபைலுக்காக கூட்டப்பட்டது, யாருடைய ரெக்கமெண்டேஷன்லாம் கூட்டப்பட்டது அப்படிங்கிற விவரத்தை அவங்களா இணையதளத்தில் வெளியிடணும், பத்திரிகையில வெளியிடணும். வெளியிடாத பட்சத்தில் நாம ஆர்டிஐல கேட்கும் போது அந்த தகவலை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். இப்போ செக்ஷன் லெவனுக்கும் எட்டு ஒன்று ஜேக்கும் தனிநபர் தகவலுக்கும் ஃபோர் ஒன் டிக்கு வித்தியாசம் நல்லா புரியுதா உங்களுக்கு? இந்த செக்ஷன் சட்ட விதிகளை தெரிஞ்சால் மட்டுமே உங்களுடைய மனுவை உருவாக்க முடியும். இப்போ நம்ம முந்தி என்ன பண்ணாங்க, மனுவை வச்சு பதில் வந்தாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன பதில் வரணுமோ அதுக்கு தகுந்த கேள்வி ரைஸ் பண்ணணும். இப்போ அவங்க லைனுக்கு நம்ம போயிடுவோம். நம்மளுக்கு என்ன பதில் வேணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோமோ அதுக்கு தகுந்தான கேள்வியை நாம் உருவாக்க வேண்டும். அதில் தான் நம்ம திறமை இருக்கு. ரெண்டு நாள் தாமதமாக வந்துச்சு. அப்பீல் பண்ணி கட்டணத்தை திருப்பி கொடுறான்னு கேட்டேன். யாராவது தமிழ்நாட்டிலையோ இந்தியாவிலையோ ஆர்டிஐ ஃபீஸ் கட்டினதை திருப்பி வாங்கியிருக்கீங்களா? ஏதாவது நியூஸ் இருக்கா? பேப்பர் நியூஸ் ஏதாவது இருக்கா? அதை நம்ம சட்ட நுணுக்கங்களை தெளிவாக டேப்லர் காலம் போட்டு எழுதுனதுனால என்னுடைய பெயர்லேயே ஒரு ஜிஓ போட்டாங்க. ஜிஓ போட்டு அந்த பணத்தை என்னுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணாங்க. அப்போ அந்த சட்ட நுணுக்கங்கள் தெரிஞ்சால் தான் நான் இங்கே எழுத முடியும். நான் பணத்தை கட்டிட்டேன், அவங்க கரெக்டாக கேட்டாங்க, பணத்தை கட்டிட்டேன், அவனும் டாக்குமெண்ட் அனுப்பிச்சிட்டான், நான் பணத்தை திருப்பி வாங்கிட்டேன். அப்படிங்கும்போது அந்த விவரங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான். அதாவது செக்ஷன் என்ன சொல்லுது, ஏழு ஒன்றில் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் மனு போஸ்ட் பண்ணுற டேட்டு கிடையாது, அவன் கைக்கு என்னைக்கு போய் சேர்ந்துச்சு, டெலிவரி ஆச்சு. அவன் சொல்லுவான், இந்த எழுத்தர் எழுத்தரிடம் பெற்ற டேட்டுன்னு சொல்லுவான். அதெல்லாம் கிடையாது. அந்த அலுவலகத்தில் இப்போ வந்து முனிசிபாலிட்டினா முனிசிபாலிட்டி அலுவலகத்தில் அஞ்சாந்தேதி போச்சுன்னா செக்ஷன் கிளர்க்கு போகிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். அதெல்லாம் கணக்கு கிடையாது. அந்த அலுவலகத்துக்கு அஞ்சாந்தேதி போச்சுன்னா அஞ்சாந்தேதி கணக்கு, கவுண்ட் ஒன்று ஸ்டார்டிங் ஒன்று, அந்த டேட்ல இருந்து முப்பது நாட்களுக்குள் உங்களுக்கு பணம் கட்டினாலும் கட்டலைனாலும் தகவல் உங்களுக்கு வீட்டுக்கு உங்கள் கைக்கு வந்துடணும். வந்தால்.
நலத்திட்ட உதவிகள். நன்றி, வணக்கம்.